வணக்கம். மாணிக்கவாசகரின் திருப்பள்ளியெழுச்சி. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம். ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்புடு நமக்கு. தேவனச் செழிகழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஈசனை மாணிக்கவாசகர் துயில் எழுப்புகிறார். கூவின பூங்குயில், பூங்குயில் கூவுகிறது, குயில் கூவி துயில் எழுப்புகிறது. கரிய குயில் இருள் விலகும் நேரத்தை கணிக்கிறது. கருக்களில் கூவுகிறது. கொஞ்சம் அதிகாலையில் கருக்குயில் கூவுகிறது. பிறகு கூவின கோழி, கருமையும் செம்மையும் கலந்த கோழியாம். புலரும் காலையை உணர்ந்து விட்டது. ஆமாம், விடிய போகிறது, கருமை நீங்கி செம்மை நிறம் தோன்றுகிறது என்று கோழி கூவியது. அடுத்தது குருகுகள் இயம்பின. குருகுகள் என்பது நீர்ப்பறவைகள், கொக்கு, நாரைகள் இவையெல்லாம் மஞ்சள் நிறம் கலந்த வெண்மை அப்படியாக இருக்கும் நிறமுள்ள புள்ளினங்கள் சப்திக்கின்றன. என்னவென்று சப்திக்கின்றன? இந்த செவ்வானம் மறைந்து கொஞ்சம் மஞ்ச வெயில் தோன்றுவது போல இருக்கிறதாம். அவைகள் சப்திக்கின்றன. எப்படி பொழுது புலர்கிறதுன்னு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக சொல்கிறார். இயம்பின சங்கம், திருக்கோயில் சங்கநாதம், வெண்சங்குகள் வெளிச்சம் வந்துவிட்டது என்று முழங்குகின்றன. இவ்வாறாக பொழுது புலர்வது, வைகறை பொழுது எப்படி விடுகிறது என்பதை முறை முறையாக எடுத்து சொல்கிறார். அவரது புலமையை சான்றோர் பெருமக்கள் எண்ணி வியக்கின்றனர். ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றன. உதயகாலத்து சூரிய ஒளியானது அதிகாலை நட்சத்திர ஒளியை தன்னுள் ஒன்றாக இணைத்துக் கொள்கிறதாம். இறைவன் தன்னுடைய திருவடிகளால் அடியவர்களுக்கு அருள் புரிந்து தன்னுடைய பேரொளியுடன் அடியவர்களை இணைத்து கொள்ள வேண்டும் என்று வேண்டுகிறார் மாணிக்கவாசகர்.
மின்னும் நட்சத்திரங்கள் சூரிய ஒளியில் கரைந்து விட்டனவாம், மங்கி விட்டனவாம். தாரகை என்பது நட்சத்திரம், ஓவின தாரகை, தாரகை என்பது நட்சத்திரம், ஓவின என்பது நீங்குதல், மறைதல். ஆக மின்னும் நட்சத்திரங்கள் சூரிய ஒளியில் கரைந்து விட்டனவாம், மங்கிவிட்டனவாம். ஞாயிற்றின் ஒளி நிலத்தின் கண் விழுந்து விட்டது. ஒளி ஒளி உதயத்து உருப்படுகிறது. பதி பசு இணைவதை காட்டுகிறதாம். சூரியனில் தாரகை இணைவது போல் இறைவனிடம் அடியார்கள் இணைவதை குறிக்கிறது. விருப்புடு நமக்கு தேவனர் செழிக்கழல் தாளினை காட்டாய். தேவதேவனே, உம்மை எம் சிந்தையில் இடைவிடாது வைத்திருந்து உன்னுடன் கலந்து விரும்பி வந்துள்ளேன். என் விருப்பத்தை நிறைவேற்றி உமது திருவடி தரிசனம் காட்டி அருள்க. விருப்பொடு நமக்கு செறிகழல் தாளினை காட்டாய் என்று பாடுகிறார். எங்கு பாடுகிறார்? திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய், அறிவதற்கு அரிதானவன் நீ. உன்னை அறிவதற்கு அறிவு தேவையில்லை, மெய்யுணர்வு ஒன்றே போதும். அவ்வாறு மற்றவர்களுக்கு அரிதானவன் ஆனாலும் நீ எமக்கு எளிதானவன், அடியவர்களுக்கு எளியவன். எம்பெருமான் எம்மை பாதுகாப்பவனே, எழுந்தருளாயே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நீ. ஓதற்கு அரியவனாகி இருக்கக்கூடிய எம்பெருமான் அடியவர்களுக்கு எளியவனாக இருக்கிறான். மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கினுள்ளான் வாயாரத் தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் என்று பாடுகிறார் நாவுக்கரசர். அறிவால் அறிய முடியாத உன்னை அழுதால் பெறலாம் என்று மாணிக்கவாசகர் ஈசனை துயில் எழுப்புகிறார். Thank you.